இறைவா நன்றி. ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். அப்படி தான் அந்த ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் எல்லாரும் ராஜஞானி ராஜஞானின்னு கூப்பிடுவாங்க. ஒரு ஆசிரமம் மாதிரி ஒரு இடம் வச்சுருந்தார் அவர். சுற்றி தோட்டங்கள், பூக்கள், அந்த அழகான ஒரு குடில். அந்த இடத்துக்கு பல பேர் வந்து அவரை பார்த்துட்டு அந்த பழத்தெல்லாம் கொடுத்துட்டு சில விஷயங்களை சொல்லிவிட்டு தீர்வு காண்பதற்கு போவாங்க. அவருக்கு நிறைய நண்பர்களும் உண்டு அந்த ஊரில். இந்த மாதிரி ஒரு குரூப்பாக சில நண்பர்கள் அங்கே போயிருக்கும் பொழுதும் உட்கார்ந்து அவர் சொல்லும் பொழுது பல தத்துவங்களை அப்பப்போ சொல்லுவார். தத்துவம்னா நம்ம ஓடி போய்டுறோம். தத்துவங்கள் ரொம்ப முக்கியம். Philosophy to be talked. ஏன்னா சில தத்துவங்கள் நம்ம வாழ்க்கையில் கஷ்டமான டயத்தில் நல்லபடியாக நமக்கு உதவும். ரொம்ப டீப்பாக டிப்ரெஷனில் போகாதபடி நமக்கு ஒரு வழியை காட்டும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதனால்தான் தத்துவ வார்த்தைகளை சில மனிதர்கள் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி தான் இந்த ராஜஞானியும் எப்பொழுதுமே என்ன சொல்லுவார், ஏன் உம்முன்னு இருக்க, இன்றைக்கி உயிரோடு இருக்கியே, சந்தோஷமாயிரேன். இல்லை சார், பிரச்சனைகள் நிறைய இருக்குது சார். பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. ஏன் பிரச்சனைக்கு வந்து நீ வேல்யூ கொடுக்குற, நீ அதுக்கு பவரை கொடுக்குற, அது உன் மேலே ஏறி உட்காருது. அது ஒரு சம்பவமாக பார்க்க கற்றுக்க. நீ வருந்தினாலும் வருந்தாவிட்டாலும் அந்த பிரச்சனைங்கிறது ரியாலிட்டி தானே, சொல்யூஷனை நோக்கி போ அப்படிம்பாரு. அதே மாதிரி ஹாப்பினஸை ஒத்தி போடாதேம்பார். டெய்லி ஹாப்பியாக இருக்கணும், ஒவ்வொரு மொமெண்ட்டும் ஹாப்பியாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், ஹாப்பினஸை போஸ்ட்போன் பண்ணுறோம். இது நடந்தால் சந்தோஷம், அது நடந்தால் சந்தோஷம்னு ரிசல்ட்டை நோக்கியே நம்ம மனசை வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது ரெண்டு விஷயம் நடக்கிறது. ஒத்தி வேற போடுறோம், நிபந்தனை கண்டிஷன் வேற போடுறோம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு. உயிரோட்டம் இருக்கிறதே ஹாப்பினஸ் வரவர், அதுக்கப்புறம் தானே மற்றதெல்லாம் வேறு. அருமையான ஒரு தத்துவம் இது. அப்போது ஒவ்வொரு மொமெண்ட்டும் நம்ம வாழ பழகிக்கணும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இந்த போஸ்ட்போனிங் ஹாப்பினஸ், மைண்டை கண்டிஷன் பண்ணிக்கிறது, இதை பற்றி நம்ம பின்னாடி நல்லா பார்ப்போம். ஆனால் இவர் இருக்காரே நம்ம ராஜஞானி, ஏதாவது சுற்றி அப்படி தோட்டத்தை சுற்றி அந்த மக்களை கூட்டிகிட்டு போகும் பொழுதே அங்கே நிகழும் பல நிகழ்ச்சிகளை வச்சே சில விஷயங்களை சொல்லுவார். அது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும், ரொம்ப என்லைட்டனிங்காக இருக்கும். அப்படி தான் ஒரு அம்மா அந்த தோட்டத்தில் தண்ணியை இறச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அண்டால எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அண்டா கீழே ஓட்டைங்கிறதே அவங்களுக்கு தெரியல. அவங்க மாட்டு இறச்சி இறச்சி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அண்டா கீழே இருக்க ஓட்டை வழியாக தண்ணி எல்லாம் போகுது. அவர் அதை பார்த்துட்டு, இப்படி தான் நம்ம மனசும் எவ்வளவு ஆசைகளுக்கு தீனி போட்டாலும் ரொம்பவே ரொம்ப அது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும், டிசைர்ஸை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படிம்பார். ஆசைகளுக்கு அளவு இல்லை, அதனால்தான் துயரங்களுக்கும் அளவு இல்லைம்பார். இதே மாதிரி இன்னொருத்தர் அழகாக தோட்டத்தில் போய்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய விதைகளை விதைச்சிக்கிட்டு இருந்தார். பாரு, அவர் விதைக்கிறார். என்ன விதைக்கிறாரோ அதுதான் முளைத்து வரும். அன்பை விதைத்தால் அன்பே நமக்கு கிடைக்கும். அன்பு நமக்கு கிடைக்கணும்னா அன்பை கொடுத்தாதான் அன்பு கிடைக்கும். அது அன்பு மட்டும்தான் அப்படி. அன்பை கொடுத்தால் அன்பு கிடைக்கும். அதுதான் இந்த பிரபஞ்சம், இயற்கையினுடைய நியதி. இப்படி தான் அப்படியே இந்த தோட்டத்து பக்கையாக போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு அம்மா அந்த பையனை கூப்பிட்டு, ஏன்டா நீ சாப்பிட மாட்டேங்கிற ஒழுங்கா, ஸ்கூலுக்கு நான் இவ்வளவு அழகாக சமைச்சு கொடுக்குறேன், நீ எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு கையை ஓங்குறாங்க. ஏன்டா அப்படி உடம்பை கெடுத்துக்கிறேன், நல்லா சாப்பிட்டா தானடா நல்லா படிக்க முடியும்னு. அது நமக்கு வெளியில் பார்க்குறதுக்கு கோபமாக தெரியும், ஆனால் அது அன்பின் வெளிப்பாடு. அன்பை சில பேர் கோபத்தின் மூலமாக வெளிப்படுத்துவார்கள். அது புரிஞ்சிக்காதவங்க என்ன ஆகிடுறாங்க, நிறைய ஈகோ கிளாஷ் வந்துடுது. நிறைய சம்சார வாழ்க்கையில் இந்த மாதிரி புரிதல் இருந்தால் ரொம்ப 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 நல்லது. ஸோ அன்பை அன்பால் தான் விதைக்க வேண்டும், அன்பை அன்பால் தான் வாங்க வேண்டும். அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே சில பேர் புல்லை பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. வம்பும் இப்படி தான், பிடுங்கிக்கிட்டே இருக்கணும். வம்பை விதைத்தால் அதுவும் வளரும், பிடுங்க பிடுங்க அது முளைக்கும். ஸோ வம்பு பேசுவதை நிறுத்த வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விஷயமாக அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பல தத்துவங்களை அவரை சொல்லிக்கிட்டே இருக்கார். அண்ட் சில பேர் இந்த உலகை சக மனிதர்களை புரிந்து வாழ வேண்டும் என்பதை மறந்து விடுகிறார்கள். வாழ்க்கைங்கிறது என்ன அவர் சொல்கிறாருன்னா புரிதல். அந்த ராஜஞானி சொல்கிறதுக்கு பேர் என்ன? புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் அர்த்தம். என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? மூணு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டேட்மெண்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், இன்னொன்று வந்து எக்ஸ்பெரிமெண்டல் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், இன்னொன்று வந்து சோல் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இது கண்ணாடின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். Statement level of understanding, H2Oங்கிறேன், hydrogen and oxygen combine together, அது வாட்டரை கொடுக்கும். இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தான் புரிய வைக்க முடியும். மூணாவது ஆத்மன் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங். உங்ககிட்ட இருக்கிற ஒன்றும் எங்கிட்ட இருக்கிற ஒன்றும் மற்றவர்கள்கிட்டையும் இருக்கிற ஒன்றும் எல்லா ஜீவராசிக்கிட்டையும் இருக்கிற ஒன்றும் ஒன்று தான், ஒரே மாதிரி தான். மற்ற விஷயங்கள் மாறுபட்டு இருக்கலாம். உடல் மாறலாம், மனம் மாறலாம், எமோஷன் மாறலாம், அறிவு மாறலாம், பர்சனாலிட்டி மாறலாம், சொத்து சுகம் பதவிகள் மாறி மாறி இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் ஒன்றே ஒன்று காமன். அதுக்கு பேர் காமன் டினாமினேட்டர்னு பேர். அந்த சோல் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் உறவுகள் நன்றாக இருக்கும். அதுதான் இதை சொல்கிறார். ஸோ வாழ்க்கை பயணம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும், விட்டு கொடுக்கும் குணம் அதிகமாகும். And I will be happy when others are happy, அந்த ஃபீலிங் வந்துவிடும். இறைவா நன்றி.